ஸோ நம்ம தவத்தை மேற்கொள்றதுக்கான தகுதிகள் நம்ம குறள் பார்த்தோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் நம்ம ஃபர்ஸ்ட் பிகினிங்ல நம்ம பார்க்கல, நமக்கான திருக்குறள் பார்த்துருப்போம், நமக்கான டைட்டிலுக்கான திருக்குறள். கார்த்தி சார் ஞாபகம் இருக்குங்களா?
Yes sir.
சொல்லுங்க பார்ப்போம்.
ஹலோ.
சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
தவம் செய்வோர் தம் கர்மம் செய்வோர் அவம் செய்வோர் ஆசைக்குட்பட்டு.
தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார் மற்ற அல்லார் அவம் செய்வார் ஆசைக்குட்பட்டு. ஸோ தவம் செய்வர்கள் தான் வந்து தத்தம் வேலைகளை, அவர்களுக்கான வேலைகளை அவர் செய்கிறாங்க. மீதி பேர் எல்லாருமே என்ன பண்றாங்க, ஏதோ ஒரு விதத்துல மும்மலங்களுடைய கலவையை, ஆணவம் கண்மம் மாய என்ற மும்மலங்களுடைய கலவையா அவர்களுக்கான அவத்தையை அவங்க செஞ்சுக்கிறாங்கன்றது தான் புரிதல். ஸோ இதுதான் நம்ம தவத்தை மேற்கொள்றதுக்கான முயற்சி. அப்போ நம்ம ஒவ்வொரு நாளுமே நம்ம உயிருக்கான ஊதியத்தை சம்பாதிக்கிறோமான்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். உயிருக்கான ஊதியம்ன்றது வந்து ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிருக்குன்றாங்க. ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணணும், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்றதுக்கு நம்ம எல்லாம் என்னத்தை கொடுக்குறோம், அன்பா இருக்கிறோமா? இப்போ ஃபர்ஸ்ட் பாடல நம்ம சத்துசாரம் தான் எடுக்கிறோம், அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே. ஸோ அன்புக்கு வந்து எவ்வளோ தூரத்துக்கு இறைவன் வந்து இதாக வராங்க, எவ்வளோ தூரத்துக்கு வந்து இறங்கி வராங்க. ஸோ அன்பும் சிவமும் வேறென்பர் அறிவிலர்ன்றார் திருமூலர் கூட சொல்லுவார், அன்பும் சிவமும் வேறென்பர் அறிவிலர். அறிவில்லாதவங்க தான் அன்பு வேற கடவுள் வேறன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அன்பும் சிவமும் ஒன்றென்பர் அறிவினர். அறிவு நல்லா விளக்கம் தெரிஞ்சவங்க வந்து அந்த ரெண்டு பேரும் ஒண்ணுதான் நினைப்பாங்க. அன்பும் சிவமும் ஒன்றென்பதை அறிவிலார், யாருமே அறிஞ்சிக்கிறது இல்லாம இருக்கிறாங்க. ஒருவேளை அறிஞ்சிட்டாங்கன்னா அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே, அவங்க தான் தவத்தை முடிச்சு தவம், அவங்க இறைவன் வேறு அவங்க வேற இல்லாம இறைவன் தான் அவங்க உயிரிலே கலந்து அவங்க உள்ளத்துல கலந்து ரொம்ப ஆனந்தமயமான தவத்துல அவங்க இருக்கிறாங்க. எப்போதுமே அவங்களுக்கு வாழ்க்கை வந்து அந்த சுத்த தேகம்ன்றதை அவங்களுக்கு ஈஸியாக கைவசப்படுத்துன்றாங்க. அப்போ இந்த அன்பு வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. இந்த அன்பு வந்து நம்ம வந்து எல்லா உயிர்களும் எனக்கு சகோதரர்களேன்றாங்க. எல்லா உயிர்களும் எனக்கு சகோதரர்கள் என்பது உணர்ந்து வாழணும், உணரணும், ஃபீல் பண்ணணும். அப்போ நம்ம ஒரு அற்ப உயிர்கள்ன்றது வந்து நம்ம நினைக்கிறோம், இது வந்து கொடிய உயிர்கள் அற்ப உயிர்கள் சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம், அதே மாதிரி வந்து மனிதர்களையும் நம்ம தரம் பிரிச்சுக்கிறோம். இது இவங்கெல்லாம் நமக்கு செட் ஆக மாட்டாங்க, இவங்க நமக்கு செட் ஆக மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம், நம்ம வந்து ஒரு சாத்விகமான மனிதர்கள் கூட பழகிறது நமக்கு ஈஸியா இருக்கும். ஒரு ரொம்ப இதாக இருக்கும், ரொம்ப நம்மளுடைய கொள்கைக்கும் கோட்பாடுகளுக்கும் ஒரு நல்ல நல்ல நற்குணங்களோடு இல்லாத மனிதர்களை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒதுங்கி போகிறதுக்கே முயற்சி பண்ணுவோம். பட் அவர்களுக்கு இன்னல் வரக்கூடியும் நம்ம ஒதுங்கி போயிடக்கூடாது. எப்பப்பெல்லாம் அவங்களுக்கு நம்ம துணையா நிற்கிறோமோ அங்கே துணையா நின்று அங்கே போய் அவங்களுக்கு அன்பு செலுத்துறதுக்கு நம்ம ரெடியா இருக்கணும். எப்பொழுதுமே நம்ம ரெடியா இருக்கணும். அதுதான் அவர்கள் நம்ம சகோதரர்கள் நம்ம ஏற்றுக்கிறதுக்கான ஈக்குவல். ஏன்னா அவங்க காயப்படுத்துறாங்க கஷ்டப்படுத்துறாங்கன்றதுனால அவர்களுக்கு ஒரு துன்பம் வரக்கூட நம்ம ஒதுங்கி போயிடக்கூடாது. ஸோ நமக்கு அவர் கூட இணங்கி பயணத்துக்கான சாத்தியக்கூறுகளை நம்ம 3 பேர் சத்துவசாரம் பார்க்குறோம்னா நம்ம இணங்கி பயணத்துக்கான சாத்தியக்கூறுகள் அமைஞ்சிருக்குது. நம்ம கிளாஸ் இணங்கி பார்க்குறோம். இது இணங்கி பார்க்க முடியாத இருக்கிறவங்களுக்கு நிறைய சகோதரர்கள் இருக்காங்க. அவர்கள் கூட பழகிறதுக்கு வாய்ப்பு இருக்குள்ள ரொம்ப கனிவோடையும் அன்போடையும் பழகணும். நிறைய விஷயங்களை அவங்களுக்கு தேவைப்பட்ட விஷயங்களை ஷேர் பண்ணிக்கணும். இதுதான் அன்புடைய வெளிப்பாடு.
சரி, நம்ம வந்து தியான பயிற்சி போயிடலாம். தியான பயிற்சி முடிச்சுட்டு அப்படியே சத்விஸ்தாரம் வந்து அந்த ரெண்டு பாடல் பார்ப்போம். அன்பெனும் பிடியில் அகப்படும் மலை பார்த்துட்டு அப்புறம் கண்ணில் கலந்தாலும் கருத்தில் கலந்தாலும் பார்க்கலாம். ஒரு ரெண்டு பாடல் பார்த்து அதோட பொருள் புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய இது இவ்வளோ நாளாக நம்மளுடைய தவத்துக்கு நம்ம எடுத்த முயற்சிகளுக்கும் இந்த பாடல்களுக்கும் என்ன பொருள் இருக்கு, எப்படி நம்ம தவத்தை கைவசப்படுத்தலான்ற விஷயங்களை நம்ம பேசி புரிஞ்சுக்கலாம். நம்ம பேசி தான் புரிஞ்சுக்கணும். சத்விசாரன்றது வந்து நம்ம அறிவாக பேசி புரிஞ்சுக்கிறது தான், நம்ம நினைவுகள் தான். சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூரில் நின்றுன்றாங்க. சிறந்தடியார் சிந்தனையுள் கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல. கறந்த பால், ஒரு பால் கலந்துக்கிற பாலில் தான் நெய் கலந்துருக்கு. அதே மாதிரி தான் மனிதர பிறப்பாய் பிறந்த நமக்குள்ளதான் இறைப்பராற்றல் இருக்கு. ஸோ இப்போ அந்த பால் மாதிரி இருக்கிறோம். அது இது வந்து அழியக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது. இது அழியாத பொருளாக மாற்றணும். இதை வந்து இம்பியூரிட்டி ஆகக்கூடிய மனமாக இருக்குது. இதை வந்து எப்பொழுதுமே பியூரிட்டி ஆகிற மனமாக மாற்றிடணும். ஒரு உயிர் வந்து தேயக்கூடிய உயிர் இருக்குது. இது எப்பொழுதுமே வளர்ச்சி அடைஞ்ச உயிராக இருக்கணும். ஒவ்வொரு கணப்பொழுதுமே நித்தம் நித்தம் வந்து ரொம்ப வளர்ந்து ஆனந்தமயமாக இருக்கிற உயிராக மாற்றிக்கணும். இதுதான் சகாத கல்வின்றது. இதை வந்து எப்படி அவங்க கொடுக்குறாங்க அந்த நுண்ணறிவுன்றதை நம்ம பேசி புரிஞ்சுக்கிறது தான் சத்விசாரம். இதை எப்படி பேசி புரிஞ்சுக்க போறோன்றதை அறிவாக புரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம அனுபவமாக மாற்றிக்கிறதுக்கான முயற்சி தான் சத்விசாரம். சரி, தியான பயிற்சி போகலாங்களா? தியான பயிற்சி நான் ஜஸ்ட் அலாரம் வச்சுக்கிறேன். எல்லாருமே என்ன பண்ணுறோம், அமைதியாக தியானம் இருக்க போகிறோம். தியானம் முடிச்சுட்டு நம்ம கிளாஸை கண்டினியூ பண்ணலாம். லைனில் இருக்கீங்களா?
ம் எஸ் சார், இருக்கேன் sir.
Okay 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 okay. Meditation ரொம்ப நாள் கழிச்சு மெடிடேஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப 15 மினிட்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே தெரிஞ்சிருக்கும். ஸோ எண்ணங்கள் வந்து நிறைய எண்ணங்கள் உதிச்சிட்டே இருக்கும். ஸோ நம்ம அது கூட ட்ராவல் பண்ணாமல் அப்படியே ஜஸ்ட் சாட்சி பவனே பார்க்க ஆரம்பித்தா கூட ஓகே தான். என்ன மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அந்த 10 15 மினிட்ஸ் பண்ண முடிஞ்சுதா
ம்.
கார்த்தி சார்?
ஆ yes sir. காலைல தான் சார் கொஞ்சம் பிளட் ஃப்ளோ அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு.
முடியுது. ஓ, அந்த ரொம்ப நேரம் உட்கார்றதுக்கா?
ரொம்ப நேரம் உட்காரதால பிளட் ஃப்ளோ கொஞ்சம் இதுவாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை.
சரி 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 சரி. அந்த இது நீங்கள் அந்த ஜங்ஷன் மூமெண்ட்டு கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் பிஃபோராகவே கொஞ்சம் நமக்கான பயிற்சிலாம் பண்ணிட்டோம்னு வச்சுக்கலாம், ஈஸியாக இருக்கும்.
ம் ஓகே.
அதுதான் டெய்லி அந்த பயிற்சி பண்ணணுன்றது எதுக்காகனா, நம்ம உடம்பு வந்து நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும்.
ம்
உடம்பு நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைச்சிடும். டெய்லி பயிற்சி பண்ணிட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அட்லீஸ்ட் வீக்லி 3 டேஸாக பண்ணிடணும்.
ம். ஸோ முதல்ல தியானம் போகாமல் அதெல்லாம் ஆசனம்லாம் பண்ணிட்டு பண்ணால் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்.
பண்ண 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 ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படி தான் பண்ணணும், அப்படி தான் பண்ணணுமே.
ம் ம்
அப்போ தான் நமக்கு அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்குமே. இப்போ நான் பிஃபோராக வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ம்.
6 மணிக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணி பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
Okay okay.
முடிச்சுட்டு தான் நான் அப்படியே எடுக்கிறேனே செக்ஷனு. 100 ஒரே நிமிஷம், 807 807. இப்போ சத்விசாரம் போயிடலாம்.
சுத்த சிவநிலை சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு பாடல் போட்டிருப்பேன். அந்த பாடலை படித்து அப்படியே ஒரு அட்லீஸ்ட் ஒரு 4 பாடல் 5 பாடல் படிப்போம். அந்த ஒரு பேஜில் ஒரு 7 பாடல் தான் இருக்குது, அது கூட படிக்கலாம். படித்து இந்த பாடலுக்கும் நம்ம வாழ்வியலுக்கும் என்ன எவ்வளவுக்கும் சம்பந்தம் இருக்குது, என்ன சொல்ல வராங்கன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கலாம். திருவருப்பாவில் 6ஆம் திருமுறையில் சுத்த சிவநிலை என்ற பாடல் படிக்கிறோம். படிக்கலாங்களா? ஒரு ஒரு பாட்டாக நிறுத்திடுறேன், நிறுத்திட்டு நம்ம பேசிக்கலாம். கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான், பண்ணில் கலந்தான் என் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணை கலந்து. இறைப்பேராற்றல் இருக்கு, நம்முடைய கண்ணில் கலந்திருக்கு. இறைப்பேராற்றல் எப்படி இருக்கான்னா, கண்ணில் கலந்தான், என் கருத்தில் கலந்தான், என்னில் கலந்தே இருக்கின்றான். ஸோ நம்முடைய கண்ணில் கலந்தான்னா கண்ணில் எப்படி கலக்க முடியும்? கண்ணில் எப்படி சார் இறைப்பேராற்றல் கலக்க முடியும்? கண்ணில் கலந்தான்றாரு, கருத்தில் கலந்தான்றாரு, என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான். என் நான்ற ஒரு விஷயம் இல்லை, என்னுடைய உணர்வுகள்லேருந்து எல்லா விஷயமும் இறைப்பேராற்றலாக தான் கலந்துருக்கின்றாரு. பண்ணில் கலந்தான், பாட்டில் கலந்தான், உயிரில் கலந்தான், கருணை கலந்து. ஸோ கருணை எனக்குள்ள அதிகமாக அதிகமாக அதிகம் அதிகமாக ஒன்றாவுதா நம்ம கண்ணில் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து கருணை அதிகம் வந்துடும். கண்ணில் கலந்தான், அந்த கருணை என்னங்க, கண்ணுனாலே கருணை இருக்கணுன்றாங்க. அந்த கருணை வந்து அதிகமாக கண்ணில் வந்துருச்சுன்னா என்ன அர்த்தம்னா, ஒரு இரக்கம், கருணை, அன்பு வந்துருச்சுன்னா அப்போ வந்து இறைவன் வந்து இறைப்பேராற்றல் நமக்குள்ள அந்த அனுபவமா விளங்க ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். அப்படியே பொருள் எடுத்துக்கலாமா கார்த்தி சார்?
ம். Yes sir. So அனுபவம், அன்பு, தயவு,
கண்ணில் கலந்தான் கரெக்டா இருக்குங்களா? சொல்லுங்க, நீங்க உங்களுடைய கருத்தெல்லாம் சொல்லுங்க. எஸ், அன்பு, தயவு,
தயவு, கருணை.
இதெல்லாம் வந்து நம்மளுடைய எது மூலியமா வெளிப்படும்?
ஸோ இது மூணுமே.
எது மூலியமா வெளிப்படும்? நம்முடைய பார்வையிலேருந்து வெளிப்படும். நம்ம என்ன கண்ணோட்டத்துல பாக்குறோன்றதுல பொறுத்து தான் வெளிப்படும்.
ம்.
இப்ப உங்களை வந்து நான் என்னுடைய உயிர் சகோதரரா நான் நேசிக்கிறேன், என்னுடைய எல்லாருமே நம்ம சகோதரா நேசிக்கிறோன்றது எப்படி வெளிப்படும்னா, நம்முடைய ஃபர்ஸ்ட் அந்த முதல் பார்வையிலே வெளிப்படும்,
Yes sir, yes sir.
அந்த பார்க்கக்கூடிய கண்ணோட்டத்தை வெளிப்படும். அப்ப அதுதான் வந்து கண்ணில் கலந்தான்றது. இது வந்து அவருடைய அனுபவம் கிடையாது, நம்மளுடைய அனுபவமாகவும் நம்ம எடுத்துக்கணும். கண்ணில் கலந்தான், நம்ம வந்து எல்லா உயிர்களும் எனக்கு சகோதரர்களையும் நான் ஏத்துக்கிறேன், அந்த கருணையோட நான் கவனிக்க ஆரம்பிக்கிறேன். நம்ம கவனிக்க ஆரம்பிக்கிறோம்னா நம்ம கண்ணில் கலந்திருக்காரு. இது இறைப்பேராற்றல், நம்ம உயிரா இருக்கிற இறைப்பேராற்றல் நம்ம கண்ணில் கலந்திருக்கு. கருத்தில் கலந்தான். இந்த சத்விசாரம்ன்ற பேசி ஒரு உரையாடல் மூலியமாகவும், இல்லை வந்து நிறைய பெரியவங்களுடைய ஸ்பீச் மூலியமாகவும், இல்லை பெரியவங்களுடைய பாடல் கேட்கறது மூலியமாகவும் அந்த கருத்தில் நம்மளுடைய கருத்துல வந்து நல்ல விஷயங்கள்லாம் உதித்து அதை நம்ம செயலா மாற்றுறதுக்கான முயற்சி எடுத்துக்கும். கருத்தில் கலந்தான். ஸோ அதுதான் அறிவா விளங்கும். அந்த அதுவும் வந்து இறைவனுடைய இறைப்பேராற்றலுடைய தன்மை தான். எண்ணில் கலந்தே இருக்கின்றான். எப்பொழுதுமே எனக்குள்ள சுத்த உஷ்ணத்தை அதிகப்படுத்தி வேலை செய்யக்குள்ள நம்ம ஆரோக்கியமும் ஆனந்தமயமாகவும் இருப்போம். அதுவும் இறைப்பேராற்றலுடைய ஒரு அனுபவமா நம்ம எடுத்துக்கலாம். பண்ணில் கலந்தான், பாட்டில் கலந்தான், உயிரில் கலந்தான், கருணை கலந்து. இது எப்படி வந்து இது கலக்க ஆரம்பிக்கிறது அந்த உயிர் வந்துன்னா, நம்ம கிட்ட கருணை அதிகமாக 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 தான். அதனாலதான் ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல்ன்றாங்க. இதுதான் வந்து என்ன பண்றாங்க, ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல். எல்லா உயிர்களுக்கும் எல்லா உயிர்க்குலமும் இறைவனுடைய திருக்கோவில். இது கூட நான் வீடியோ போட்டிருந்தேன். இது வந்து வள்ளலார் சன்மார்க்கத்தின் நெறிமுறைகள், பெருநெறிகள் சொல்லிட்டு 11 நெறிமுறைகள் கொடுத்துருக்காரு. அதுல வந்து எல்லா உயிர்க்குலமும் இறைவனுடைய திருக்கோவிலாக பாருங்க, எல்லா உயிர்களுடைய உருவத்தையும் திருக்கோவிலாக பாருங்கன்றார். அந்த உயிர்களுக்கு தொண்டு செய்யுங்கன்றார். அதுதான் ஜீவகாருண்யம்ன்றார். ஜீவகாருண்யம் தான் மோட்ச வீட்டின் திறவுகோல். அப்போ எல்லா உயிர்களையும் இறைவன் திருக்கோயிலா பாருங்கன்னா, அப்போ அது மாதிரி அவ்வளவு தூரம் கருணை வரணும். அப்போ அந்த கருணை வந்து உயிரிலிருந்து தான் கருணை வெளிப்படுது. அப்போ அந்த கருணை வெளிப்பட்டதுனா தான் வந்து அதை வந்து நம்ம அந்த உயிர்களுக்கு தொண்டு செய்ய முடியும். உயிர் அவத்தைகள், உயிருக்கு ஏன் தொண்டு செய்யணும்? இப்போ அந்த உயிர் அவத்தை வந்து உயிர் தான் இறைவனா இருக்கு. அந்த உயிர் அவத்தை வந்து இறைவனுக்கு, உயிருக்கு தொண்டு செய்யறது இறைவனுக்கு தொண்டு செய்யற மாதிரி. அப்போ உயிர் அவத்தைகள் எதெல்லாம் உயிர் அவத்தைங்க, எதெல்லாம் உயிர் அவத்தைகளா இருக்குது? பயம், எளிமை, இச்சை, நம்ம எதெல்லாம் வந்து ரொம்ப பசி, இதெல்லாம் உயிர் அவத்தைகள். ஒருத்தர் இச்சையினால துன்பப்படுறாரு, அவர் ஆசைக்கு அடிமையாகி ரொம்ப அதிகமா துன்பப்படுறாரு, இல்ல பயப்படுறாங்க, இல்ல கொலைப்படுதல், அதாவது அவங்கள உயிர் அவத்தைகள் கொடுக்குறாங்க, இது மாதிரிலாம் இது பண்றாங்கன்னா இது வந்து பசி, இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உயிர் அவத்தைகள். இந்த உயிர் அவத்தைகளுக்கு அவர்கள் துன்பப்படுகிறார்கள்ன்றது நம்ம கேள்விப்பட்டாலோ இல்லை நம்ம பார்த்தாலோ இல்லை உயிர் அவத்தைப்படுவாங்கன்றது நமக்கு தெரிஞ்சாலோ நம்ம என்ன பண்ணணும், நம்மளால முடிஞ்ச உதவிகள் செய்யணும். இதுதான் வந்து ஜீவகாருண்யம். அந்த ஜீவகாருண்யம் தான் மோட்ச வீட்டின் திருவுகோல்ன்றாங்க. இப்போ இதை புரிஞ்சுக்கிறது தான் பார்த்தீங்கன்னா, கண்ணில் கலந்தான், கருத்தில் கலந்தான், என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான், பண்ணில் கலந்தான், பாட்டில் கலந்தான், உயிரில் கலந்தான், கருணை கலந்துன்றாங்க. இதுல உங்களுடைய கருத்து இருந்தா சொல்லலாம். நம்ம அடுத்து போயிடலாமா?
கண்ணில் கலந்தான்னா நம்ம பாக்குற விஷயத்தெல்லாம் கலந்துருக்கிறோம். கருத்தில் கலந்தான்னா நம்முடைய என்ன ஓட்டங்கள்
சூப்பர். நம்ம பாக்குற விஷயத்தெல்லாம் எப்படி பார்க்கணும்னா, அந்த பாக்குற விஷயத்தெல்லாம் இறைவனுடைய பொருளாவே, இறைவனுடைய படைப்புகளாகவும் பொருளாகவும் பார்க்கணும். அப்படிதானே கார்த்தி? கண்ணீர் கலந்தான்.
ம்.
ஆமா.
Yes sir.
அப்போ
அதான் இந்திரிய ஒழுக்கம் தானே சார் அது?
ம்
இந்திரிய ஒழுக்கம் மாதிரி வருது.
ஆமா, இந்திரிய ஒழுக்கத்திலே வந்துருந்தது.
ஆ.
ஆமா, கண்ணில் வந்து கருணையோட பார்க்கணும்.
ம்.
இது வந்து காதுக்கான ஒழுக்கமும் வந்துடும்.
பார்க்கணும்.
நம்ம இது கேட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உயர்ந்த விஷயங்களை கேட்கணும், செவிக்கான உணவு கொடுக்கணுன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
அந்த ஒழுக்க ஒரு பெருநெறி பிடித்து ஒழுகுதல் வேண்டும்ன்றார் இல்லையா?
ம்.
அந்த ஒழுக்க நிலைகள் நின்று வாழக்குள்ளதான் இந்த கண்ணில் கலந்தான், கருத்தில் கலந்தான், நம்ம கருத்துல போய் கலக்க முடியும். கார்த்தி அதான் சொல்ல வந்தீங்க. கார்த்தி, நீங்க வந்து எல்லா பொருளையும் இறைப்பெறட்டலா இருக்காரு.
ஆமா. ம்.
ரெண்டு கார்த்தி இருக்காரு.
எண்ணீர் கலந்து இருக்கின்ற, எண்ணீர் கலந்து இருக்கின்றது
ரெண்டு கார்த்தி, இவரும் கார்த்தி தான். கார்த்தி சார்
ம். Yes sir.
கேக்குது சார். ம்.
இவரும் கார்த்திகை தான். சொல்லுங்க சொல்லுங்க கார்த்திகை, நீங்க சொல்லுங்க கார்த்திகை, பெங்களூர் கார்த்தி சொல்லுங்க.
எண்ணில் கலந்தே இருக்கின்றான்னா எண்ணத்துல கலந்து இருக்கின்றான். நான் என்னுடைய சிந்தனைகளுக்கு முன்னாடி வர எண்ணங்கள் இருக்கு, அந்த எண்ணங்கள் கூட கருணையோடு வெளியே வரணும்.
ம் ஓகே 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 சூப்பர்.
பன்னீர் கலந்தான்னு
எண்ணங்கள் இல்லை. ம் இந்த பன்னீர் கலந்தான்றது.
எண்ணில்னா என்னுடைய கிடையாது.
ம் ம் ம்
எண்ணில் கலந்தானா எண்ணில் கலந்தானு தான், எண்ணில்னா எண்ணத்துல என்னுடைய எண்ணங்கள் கூட
எண்ணங்கள் இல்லை, எண்ணங்கள் இல்லை கலந்துருக்காரு. இறைப்பரட்டல் கலந்துருக்கு.
கலந்துருக்கும். பன்னீர் கலந்தான்னா அந்த இசை தாளம், நம்ம வந்து பாட்டு இசைக்கிறது வந்து ஒரு தாளம், ஒரு ராகத்தோட இது பண்றோம்னா அந்த தாளத்துல கூட அந்த கருணை இருக்கணும்.
ம் ம்
அப்புறம் பாடுற பாட்டுலயும் கருணை இருக்கணும்.
அந்த அந்த ம் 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 சூப்பர் சூப்பர் கார்த்தி. கரெக்டு. ஸோ
உயிரில் கலந்தான் கருணை கலந்து அப்படின்னா, நான் வந்து இதுதான் வந்து நீங்க சொன்ன அந்த நீங்க சொன்னீங்க இல்லையா, நம்மளே இறை பெறத்துல மாறுதுன்றது இதுதான்.
ம் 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 எஸ், கருணை கலந்து.
உயிரில் கலந்தான் கருணை கலந்து. நீங்க கருணை, ஆமா, உயிரில் உயிர் நம்ம உயிருக்குள்ள வந்து நம்ம கருணை கலந்துருச்சுன்னா நம்மளே வந்து இறை பெறல மாறுன்ற பாயிண்ட்.
கரெக்டு கரெக்டு. இறைப்பராற்றலாம் மாறிடுறோம். எஸ் எஸ் எஸ். இப்போ இவ்வளோ ஃபார்முலா, இதெல்லாம் ஒரு ஃபார்முலாவை கொடுக்குறாங்க. நம்ம வந்து தவத்தை வந்து கடைபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா தான் நம்ம எடுத்துக்கணும். இது ஏதோ ஒரு பாடலாக வச்சிருக்காரு, இல்லை அவர் அனுபவத்தை சொல்லியிருக்காருன்னு இல்லாமல் நம்மளுடைய அனுபவங்களா மாற்றிக்கிறதுக்கான ஃபார்முலா வந்து கொடுத்துருக்காருன்ற அந்த கண்ணோட்டத்தில் தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஸோ அடுத்த பாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பாடல், எல்லா நலமும் எனக்கே கொடுக்கின்றான், எல்லாம் செய்ய வல்லான் வல்லான் எம்பெருமான், எல்லாமாய் நின்றான் பொதுவில் நிறுத்தம் புரிகின்றான், ஒன்றாகி நின்றான் உவந்து. என்ன சொல்ல வராங்கன்னா, எல்லா நலமும் எனக்கே கொடுக்கின்றான், எல்லாம் செய்ய வல்லான் எம்பெருமான், எல்லாமாய் நின்றான் பொதுவில் நிறுத்தம் புரிகின்றான், ஒன்றாகி நின்றான் உவந்து. இதை வரிகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். எடுத்து அதை பார்த்துக்கிட்டே நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கும் மீனிங் சொல்றதுக்கு ஈஸியா இருக்கும். யாராவது சொல்ல முயற்சி பண்ணுங்க. எல்லா நலமும் எனக்கே கொடுக்கின்றான், எல்லாம் செய்ய வல்லான் எம்பெருமான், எல்லாமாய் நின்றான் பொதுவில் நிறுத்தம் புரிகின்றான், ஒன்றாகி நின்றான் உவந்து. சொல்லுங்க கார்த்தி சார்.
எல்லா அது பாடவா சார்? சி.
பாடலுக்கான மீள விளக்கம் உங்களுக்கு என்ன புரிதல் ஏற்படுத்துதுன்னு சொல்லுங்க. இன்னைக்கு ரெண்டு கார்த்தி தான் டிஸ்கஸ் பண்றீங்க, அதை அப்படி நம்ம கேட்டுக்கலாம். எல்லா நலமும் எனக்கே கொடுக்கின்றான். அந்த கருணை கலந்ததுக்கு அப்புறம் உயிரில் கருணை கலந்துடுது இல்லையா? அந்த உயிரில கருணை கலக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா, முன்னாடி பாடல் நம்ம பார்த்தோம் இல்லையா, உயிரில் கலந்தான் கருணை கலந்து. அந்த உயிரில கருணை கலந்ததுன்னா என்ன நடக்கும்னா எல்லா நலமும் எனக்கே கொடுக்கின்றான்றது.
அப்ப நம்ம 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 வந்து உடல் தூய்மை மன தூய்மை கண்டிப்பா கிடைச்சிருமா? சுத்த நலம் சுத்த தேகம்ன்றதுக்கான முயற்சி கிடைச்சிருமா? அப்போ அவ்வளவு பெரிய எண்ணல்கள்ல இருந்து வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் வந்து அந்த கருணை மூலியமாவே கிடைக்குது. அப்ப எல்லா நலமும் எனக்கே கொடுக்கின்றான். அப்படி அப்படி முன்னாடி பட துளசியில தான் இருக்கும். எல்லா நலமும் அங்க இருந்து தான் கிடைக்குது. ம்
நம்ம கிட்ட வந்து நம்ம இந்த மாதிரி நம்ம இறை பேரர்களோட கருணையோட கலந்ததுக்கு அப்புறம் நம்ம வாழ்க்கையில நடக்கிற நம்ம எல்லாமே பண்பட்டு போயிருப்போம்.
ம்
நம்ம வந்து எல்லாத்தையும் ஏத்துக்கிற பக்குவம் வந்திருக்கும்.
ம் ம் ம்
அப்ப வந்து நம்ம எந்த மாதிரி ஒரு மனநிலைமைக்கு மாறுவோம்னா, இந்த உலகத்துல நமக்கு என்ன நடந்தாலும் அது வந்து எல்லாமே நம்ம நல்லதுன்னு நினைப்போம்.
ம் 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 ம்
எல்லா நலமும் எனக்கே கொடுக்கின்றான், எல்லாமே எனக்கு நல்லதாவே நடக்குதுன்னு மனப்பாங்க அந்த மனநிலைமை நம்ம
ம் கண்ணோட்டத்தை எடுத்துக்கும். அந்த கண்ணோட்டத்துல எடுத்துக்கும். ம் ம் மனப்பாங்கில் எடுத்துக்கும். ம்
எல்லாம் செய்ய வல்லான் எம்பெருமான், அவனுக்கு அவனால எப்ப வேணாலும் செய்ய முடியும். அந்த மாதிரி ஒரு இறை பேரர்கள்.
ம் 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 ம்
அதான் வந்து எல்லாமாய் நின்றான் பொதுவில் நிற்க.
நின்றான் பொதுவில் நிறுத்தம் புரிகின்றான்.
ஆமா, அவங்க வந்து
இல்ல இங்க நீங்க சொன்னீங்களே ஏற்கனவே எல்லா பொருளுமே இறைவனுடைய படைப்புகளா இருக்கின்ற மாதிரி. அப்ப எல்லாமாய் நின்றான்னா இங்க வந்து ஒரு பாடல் கூட சொல்லுவாங்க, மாதாவை வந்த அமுதம் தந்தால் மனை ஆட்டையை வந்து சுகம் கொடுத்தால் ஆசை குழந்தை மாமியானால் ஆதரவாகிய தங்கையானால் சொல்லிட்டு எல்லாமாவும் இறை இந்த சக்தியினுடைய வடிவம் தான் வந்திருக்குன்னுவாங்க. அது மாதிரி பாத்தீங்கன்னா எல்லாமாய் நின்றான்னா எல்லாமாவும் அது இறைப்பறாட்டு தான் நிக்குது. பொதுவில் நிறுத்தம் புரிகின்றான். ஸோ அது வந்து ஒரு அதையும் அதாவது தத்துவத்துல இருந்து இயங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழறதுக்கு தான் அது வந்து எல்லாமே நடந்துட்டு இருக்கு. பொதுவில் நிறுத்தம் புரிகின்றான். ஸோ இது வந்து நம்ம ஒரு பர்டிகுலரா மனிதர்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழறதுக்கு தான் இந்த அண்டம் இருக்குன்றது தான் அது. பொதுவில் நிறுத்தம் புரிகின்றான், ஒன்றாகி நின்றான். எல்லா உயிருக்கும் ஒருவனாய் தலைவனா நிற்கிறான், அவன் தான் இறைவன். அது நமக்குள்ள வந்து உயிரா இருக்கு. ஒன்றாகி நின்றான் உவந்து.
இவ்வளோ டைம்.
ஸோ இன்னும் ரெண்டு பாடல் மட்டும் பாடி நிறைவு பண்ணிக்கலாமா? மணி ஆகுது.
7:15 சார், 7:15.
இன்னும் ரெண்டு பாடல்களை பாடி நிறைவு பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு பாடலையும் திரும்ப ஒரு தடவை பாடிட்டு அடுத்த ரெண்டு பாடல் போயிடலாம். கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என்னில் கலந்தே இருக்கின்றான், பண்ணில் கலந்தான் என் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணை கலந்து எல்லா நலமும் எனக்கே கொடுக்கின்றான், எல்லாம் செய்ய வல்லான் எம்பெருமான், எல்லாமாய் நின்றான் பொதுவில் நிறுத்தம் புரிகின்றான். உங்க லைன் டிஸ்டர்ப் இருந்துச்சுன்னா இது பண்ணிக்கங்க, மியூட் பண்ணிக்கங்க.
எல்லாமாய் நின்றான் பொதுவில் நிறுத்தம் புரிகின்றான், ஒன்றாகி நின்றான் உவந்து. அடுத்தது மூணாவது பாடல் போயிடலாம். மூணாவது பாடல் நாலாவது பாடல் நிறைவு பண்ணிக்கலாம். அடுத்த பாடம் பார்க்கலாம். எண்ணுகின்றேன் எண்ணங்கள் எல்லாம் தருகின்றான், பண்ணுகின்றேன் பண்ணுவித்து பாடுகின்றான், உண்ணுகின்றேன் தெல்லமுதம் உள்ளம் தெரிய தருகின்றான், உண்ணுகின்றேன் தெல்லமுதம் உள்ளம் தெளிய தருகின்றான், வல்ல நடராயன் மகிழ்ந்து. என்ன மீனிங் எடுத்துக்க ட்ரை பண்ணலாமா? புரிஞ்சுக்க ட்ரை பண்ணலாமா? கார்த்தி சார்,
ம் எஸ் சார்.
மூணாவது பாடல் பார்த்தீங்கன்னா, எண்ணுகின்றேன் எண்ணங்கள் எல்லாம் தருகின்றான். நம்ம அந்த சாகா கல்வியை பற்றி எண்ணங்களை எண்ணி இதை மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நம்ம பேசிக்கிறது மூலியமா அந்த எண்ணங்கள்லாம் எங்கிருந்து வருதுன்னா இறைப்பேரற்றுடைய கருணையை தான் நமக்கு அந்த எண்ணங்கள்லாம் வரலாம். இந்த எண்ணுகின்றேன் எண்ணங்கள் எல்லாம் தருகின்றான், அந்த எண்ணங்கள்லாம் நம்ம அந்த தவத்தை கடைபிடிக்கணும். இன்னைக்கு தவத்துக்காக நம்ம அந்த ஒரு மணி நேரத்தை கொடுக்கணும், தியான பயிற்சி மேற்கொள்ளணும், அதுக்கப்புறம் வந்து சத்துவ சாரத்தை பேசணுன்ற இந்த எண்ணங்கள்லாம் யார் கொடுக்குறது? இந்த நேரத்தை கிளாஸ் அட்டன் பண்ணணும். இப்போ நம்ம மெசேஜ் இவ்வளோ பேர் இருக்காங்க, எல்லாருக்கும் அந்த ஒரு உந்துதல் கிடைக்கல. நம்ம உட்காந்து அட்டன் பண்ணணுன்ற ஒரு அந்த உயிரில் அந்த ஒரு தாக்கம் ஏற்படுது. இந்த எண்ணம் எப்படி வருதுன்னா, எண்ணுகின்றேன் நம்ம உயிர் தான் கொடுக்குது.
ம்
உயிரில் நம்ம ஒரு கருணை இருந்து, தம்பி உனக்காக இவ்வளோ 24 மணி நேரம் உனக்கு உன்னுடைய இந்த உடல் பசிக்காக ஓடிட்டு இருக்க, அறிவு பசிக்காக கொஞ்சம் ஓடு, தேடு, அதை நீ எடுத்துக்கோ, அதுதான் தவம். இந்த மனித கூடு வந்து எப்பொழுது இருக்குமோன்னு சொல்ல முடியாது. வளவளையா சொல்றாரு, ஓடுகிறதே கதிரவன் பின்னால் ஒவ்வொரு நாளாய், இன்று வருமோ நாளை வருமோ மற்ற என்று வருமோ, சும்மா இருக்கும் சுகன்றார். சும்மா இருக்கும் சுகன் தான் வந்து தவம், தியானம். சும்மா இருக்கும் சுகம்னா அப்படியே நம்ம அமைதியா உட்காந்து நமக்குள்ள ஜோதி வடிவமா இறைவன் இருக்காரு, அதை நம்ம தரிசனம் பண்றதுக்கான, அதை நமக்குள்ளேயே அந்த உள் ஒளியை பார்க்கறதுக்கான முயற்சி தான் தவம். அந்த முயற்சி கைவிடக்குள்ள பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த கருணையின் வடிவமா மாறி இருப்போம். ஸோ அதை எடுக்கிறதுக்காக தான் நம்ம அந்த ஆசனாசு பிராணாயாமம் அதெல்லாம் பண்ணிக்கிறோம். ஸோ அந்த எண்ணுகின்றேன் எண்ணங்கள் எல்லாம், இந்த எண்ணங்கள்லாம் யார் கொடுக்குறதுன்னா இறைவன் தான் தருகிறான். எண்ணுகின்றேன் எண்ணங்கள் எல்லாம் தருகின்றான், பண்ணுகின்றேன் பண்ணுவித்து பாடுகின்றான். இந்த அவர் கார்த்தி சார் சொன்னார் இல்லைங்களா, அந்த பண்ணுன்றது வந்து பார்த்தீங்கன்னா இசையா இருக்கு. அந்த இசைகள் எல்லாம் அந்த ராகம்லாம் எங்கிருந்து வருதுன்னா இறைவனோட தான், இறைவனோட அருளால் தான் கிடைக்குது. உண்ணுகின்றேன் தெல்லமுதம் உள்ளம் தெளிய தருகின்றான். இது என்ன சரியா எடுத்துக்கலாம்? உண்ணுகின்றேன் தெல்லமுதம் உள்ளம் தெளிய தருகின்றான். ஸோ நம்ம வந்து சத்துன்றது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உணவுல மட்டும் இல்லாம செவிக்கு உணவுன்னு சொல்றோம் இல்லைங்களா, செவிக்கு உணவு, அந்த சத்து எதெல்லாம் கிடைக்குது?
ம்
நம்ம பயிற்சி பண்றது மூலியமா கிடைக்குது, தியானம் பண்றது மூலியமா கிடைக்குது, சத்து சத்து மூலியமா கிடைக்குது, பரோபகாரம் பண்றது மூலியமா நம்ம எனர்ஜி எடுத்துக்கிறோம்னு சொல்றோம் இல்லைங்களா. இதை உண்ணுகின்றேன் உள்ளம் தெளிய தருகிறேன். இதெல்லாம் பண்ணக்கூட உள்ளம் தெளிவடையுது. அதெல்லாம் வந்து அவ்வளவு தூரத்துக்கு நம்ம அதை ரிசீவ் பண்ணிக்கிறோம். உண்ணுகின்றேன் நான் வந்து எல்லாத்தையும் நிறைய விஷயங்கள் நான் எடுத்துக்கிறேன், ரொம்ப எனர்ஜி லெவலாக எடுத்துக்கிறேன். எதுனா உள்ளம் தெளிய தருகின்றான். உள்ளம் தெளியறதுக்கான வேலைகள் நிறைய நம்ம எனக்கு கொடுக்குறாரு. வள்ளல் நடராயன் மகிழ்ந்து, இறைவன் அருட்பெருஞ்சோதியா இருக்கிற இறைவன் தான் ரொம்ப மகிழ்ச்சியா எனக்கு இதெல்லாம் கொடுக்குறாங்க.
இல்ல வேற ஏதாவது சொல்லணுமா சார் கருத்து? உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்தா சொல்லலாம். திரும்ப என்ன வரிகள் ஏதாவது நிறுத்தவா?
இல்லை கரெக்டு
வரிகள் ஏதாவது நிறுத்தவா? இல்லை அடுத்தது போயிடலாமா? அடுத்த பாடல், அடுத்த பாடல் போயிடலாம்.
கரெக்டு, அவ்வளோதான்.
சித்தியெல்லாம் தந்தே திரு திரு அம்பலத்தாடும் நித்தியன் என் உள்ளே நிறைகின்றான். சத்தியம் ஈது அந்தோ உலகீர் அறியீரோ நீவிரெல்லாம் சந்தோடமாய் இருமின் சார்ந்து. சித்தியெல்லாம் தந்தே திரு அம்பலத்தாடும் நித்தியன் என் உள்ளே நிறைகின்றான். நித்தியம்னா அழியாதவெல்லாம் எனக்குள்ளேயே நிறைந்து அழியாதவெல்லாம் மாத்திடுறாரு. சித்தியெல்லாம் தந்தே திரு அம்பலத்தாடும். இந்த திரு திரு இது வந்து திருச்சிற்றம்பலம்னு சொல்றாங்க இல்லையா, நம்ம நெற்றி புருவத்துல உச்சிக்கு கீழடியோ உள்நாவுக்கு மேலடியோ வைத்த விளக்கது வகை தெளிவான பராபரமே. அந்த உயிர் இருக்கிற இடத்த நம்ம வந்து தரிசனம் பண்றதுக்கு முயற்சி எடுக்கிறோம். 1000 கோடி சூரிய பிரகாச ஒளின்றாங்க. ஸோ நம்ம வந்து கண்ணை மூடி இருந்தா இருட்டு மட்டுமே தெரியுது, இருள்மயமா இருக்குது. அது அப்படியே நம்ம வந்து அங்க ஒரு கற்பூர ஜோதி எரியறதாவா பாவனம் பண்ணிட்டு நம்ம தியானத்துல உட்கார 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 அந்த ஜோதி தரிசனத்தை நம்ம பார்க்க பார்க்க என்ன பண்ணோம், சித்தியெல்லாம் எனக்கே சித்தியெல்லாம் தந்தே திரு அம்பலத்தாடும். அந்த சித்தியெல்லாம் நமக்கு கைவசப்படும்ன்றாங்க. சித்தி என்று பார்த்தீங்கன்னா நம்ம பேசுற விஷயங்கள்லாம் சத்தியமான வார்த்தைகளாயிடும். அதுக்கான ரொம்ப ரொம்ப சக்தியுடைய வார்த்தைகளா மாறிடும். நம்ம நினைப்பது எல்லாமே வந்து நிறைவேற அளவுக்கு நமக்கான ஒரு ஒரு அற்புத ஆற்றல் நமக்குள்ளே பிறக்க ஆரம்பிக்கும். சித்தியெல்லாம் தந்தே திரு அம்பலத்தாடும், அதுதான் வந்து உயிரா இருக்கு. அது உயிர் எல்லா நன்மைகளும் தரவல்லது. அது நித்தியன் என் உள்ளே நிறைகின்றான். அந்த நித்தியன்னா அழியாதவன். அழியாதவனா எனக்கு என் உயிர் இருக்கு, அந்த உயிர் வந்து என்ன பண்றது, என் உள்ளத்திலையும் என் உடலையும் நிறைந்திடுது. அப்ப இந்த இடத்துல வந்து இவ்வளவு பெரிய பலன் கிடைக்குது தவத்துக்கு. தவத்துடைய பலனை நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா, சித்தியெல்லாம் தந்தே திரு அம்பலத்தாடும். அந்த உயிர் சிற்றம்பலத்துல இருக்கிற நம்ம உட்காந்து ஏதோ 15 நிமிஷம் மெடிடேஷன் பண்றோம் பாரு, ஒரு மைண்ட் காம் டவுன், ஒரு மன அமைதிக்காக மட்டும் நம்ம நினைக்கிறோம். முக்கால்வாசி எல்லாரும் அப்படிதான் நினைக்கிறாங்க. ஒரு மன அமைதி, நம்ம வந்து டென்ஷனா இருக்குது, ஒர்க் டென்ஷன் அதிகமா இருக்குது, ஃபேமிலியில வந்து ரொம்ப ஒரு டென்ஷனா இருக்குது, அதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்றதுக்காக தியானம் பண்ணுங்கன்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லையா? அது சித்தியெல்லாம் தந்தே திரு அம்பலத்தாடும் நித்தியன் என் உள்ளே நிறைகின்றான். அதுக்காக தான் தியானம் பண்ணணும். தியானம்னு பாத்தீங்கன்னா, தியானத்துடைய விளக்கம் பாத்தீங்கன்னா பத்திரிகையாளர் சொல்லுவாரு, அங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டெரித்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம்ன்றாங்க. அங்காரம் உள்ளடக்கி, இந்த 5 புலனுமே இல்லாம இருக்குது, நான் அகங்காரம் இல்லாம அஞ்சு புலனங்களோட இயக்கம் இல்லாம அமைதி நிலையில அப்படியே ஆனந்தமயமா உட்காந்துருக்கிறதுக்கான சுகம் எனக்கு எப்ப கிடைக்க போகுது அப்படின்றாரு. அதே மாதிரி இதுல பாத்தீங்கன்னா சித்தியெல்லாம் தந்தே திரு அம்பலத்தாடும் நித்தியன் என் உள்ளே நிறைகின்றான். இதெல்லாம் பண்ண தியானத்தை சரியா படக்குள்ள, தவத்தை சரியா கைப்பிடிக்குள்ள நித்தியன் என் உள்ளே நிறைகின்றான். நித்தியன் வந்து இறைவன் அறியாத ஒரு பேராற்றல் வந்து நம்முடைய மனதிலையும் நம்ம உயிர்லையும் நம்ம உடலையும் கலக்க ஆரம்பிக்குது. சத்தியம் ஈது அந்தோ உலகீர். சத்தியம் இது வந்து நான் சொல்றது சத்தியமானது. ஈது அந்தோ இதுதானே சரியான விஷயம். உலகீர்னா இது அறிவீரோ நீவீரெல்லாம் சந்தோடமாய் இருமின் சார்ந்து. இந்த சுக துக்கத்துல மட்டுமே இந்த இருந்து வாழ்ற நீங்க வந்து தெரிஞ்சுக்கிறீங்களா? இதை உலகில வாழ்றவங்களா இருக்கீங்களா, இதை தெரிஞ்சுக்கிறீங்களா அப்படின்றத நமக்கு சொல்றாங்க. இதை வந்து நல்லா புரிஞ்சு நம்மளுடைய வாழ்வியல நம்ம கடைபிடிக்க ஆரம்பிச்சிருங்க. எவ்வளவு பெரிய பலன் இருக்கு, அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கணும்னா இந்த மாதிரி ஒரு தவத்தை வாழ்க்கையில கடைபிடிக்க ஆரம்பிங்கன்றத புரிதலா எடுத்துக்கலாம். ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்க. இந்த கடைசி பாடலுக்கு மீனிங் நம்ம சைலண்ட் பிரேயர் போட்டு நீ வகுப்பு நிறைவு பண்ணலாம். திரும்ப ஒரு தடவை வேணா பாடிடுவா கடைசி பாடல. சித்தியெல்லாம் தந்தே திரு அம்பலத்தாடும், சித்தியெல்லாம் தந்தே திரு அம்பலத்தாடும், நித்தியன் என் உள்ளே நிறைகின்றான், நித்தியே என் உள்ளே நிறைகின்றான், சத்தியம் இது அந்தோ உலகீர் அரியீரோ நீவிரெல்லாம் சந்தோடமாய் இருமின் சார்ந்து. உங்களுடைய கருத்து ஏதாவது இருந்தா பரிமாறிட்டு நம்ம சைலன்ஸ் பிரேயர் போட்டு கிளாஸ் நிறைவு பண்ணலாம். நம்ம ஏற்கனவே சொல்லோம் இல்லைங்களா, சித்தியெல்லாம் தந்தே திரு அம்பலத்தாடும், சித்தியெல்லாம் தந்து இறைவன் கொடுக்குறாரு. இந்த உயிராற்றலோட நம்ம வாழ ஆரம்பிச்சுன்னா உயிரில கருணை கலந்துன்னா சித்தியெல்லாம் தருகிறாரு. திரு அம்பலத்தாடும் நித்தியன் என் உள்ளே நிறைகின்றான், சத்தியம் இது வந்தோ உலகீர். இது வந்து ஒரு சத்தியமானது. இந்த உலக வாழ்க்கையை மட்டுமே வாழ்றீங்களே, இது வந்து சத்தியத்தை புரிஞ்சுக்குங்க. உலக வாழ்க்கையே வந்து நாடு மெத்த நகரம் என்பார் சொர்க்கம் என்பார். இதுவே நாங்க சொர்க்கமாகவும் ஒரு உங்களுக்கு வந்து ஒரு ஆனந்தமயமா வச்சுக்கணும்னு ஒரு வாழ்வியல் நினைச்சிடாதீங்க. இந்த உயிராற்றலோட இந்த சகக்கலவியில வாழ்றதுதான் வாழ்க்கை. அதுக்காக தான் அந்த தேகம் கொடுக்கப்பட்டிருந்தது புரிஞ்சுக்கணும். அது சத்தியமானது. இது அறிவீரோ நீவீரெல்லாம், இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிறீங்களா அப்படின்னு நமக்கு எச்சரிக்கை கொடுத்து நமக்கு சொல்றாரு. சந்தோடமாய் இருமின் சார்ந்து. ஸோ இந்த இந்த சுக துக்கத்துல மட்டுமே விருப்பு வெறுப்பு மட்டுமே வாழ்றவங்களுக்கு இந்த வந்து நடுநிலையோட வாழக்கூடிய இந்த ஒரு வாழ்வியல் கலை ஒன்று இருக்கு. இந்த சுத்த உஷ்ணத்தை அதிகப்படுத்துகிற கலை இருக்கு, சாக கலை ஒரு கலை இருக்கு. இதெல்லாத்தையும் தெரிஞ்சுக்குங்க அப்படின்ற புரிதல் தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஓகேங்களா?
இல்லை, இது சந்தோடமா இருமின் சார்ந்து அப்படிங்கிறதுல என்ன சொல்ல வராங்க? நீங்கெல்லாம் ரெண்டு இந்த சந்தோஷத்தை அனுபவிக்கணும்னு சொல்றாரா, இல்ல வந்து வேற ஏதோ சந்தோஷத்தை அனுபவிக்கணும்?
இல்ல இதுல இது இதை நான் இதை வந்து நம்ம ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான சன்மார்க்கிகள் நம்ம சன்மார்க்கு வந்துட்டு இருக்காங்க. ஐயா கிட்ட நான் கேட்கறேன். இப்ப என்னுடைய புரிதலை நான் பகிர்ந்துக்கிறேன் இந்த இடத்துல. இருமின் சார்ந்து பாத்தீங்கன்னா என்னன்னா விருப்பு வெறுப்பு என்ற ஒரு நிலையிலே வாழ்ந்துட்டு இருக்கணும். அது அந்த இது உலகில், அதாவது சத்தியம் இது அந்தோ அறிவீரோ நீவரெல்லாம் உலக அந்த உலகீர் அறிவீரோ, இதை வந்து நீங்க தெரிஞ்சுக்கிறீங்களா? உலகத்துல இருக்கிறவங்களே நீங்களா அதை தெரிஞ்சுக்கிறீங்களா? சந்தோஷமாய் இருமின் சார்ந்து ஒரு சந்தோஷமா வந்து விருப்பு வெறுப்புல மட்டுமே விருப்பம் வெறுப்பும் அப்படின்ற ஒரு உலகத்துல வந்து இந்த நிலையில் மட்டுமே வாழ்ந்துட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிறீங்களா? இதை நீங்க புரிஞ்சுக்கிறீங்களா? இதை வாழ்றதுக்கு நீங்க உங்களை நீங்க தயார்படுக்கிறீங்களான்ற ஒரு புரிதல் எடுத்துக்கலான்றது எனக்கு தோணுது. நாளைக்கு நாங்கள் சத்திய சங்கா சன்மானக்குள்ள இதை மீனிங் நான் திரும்ப ஒரு தடவை தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த வாரம் நம்ம தொடர்க்குள்ள என்ன பண்ணலாம்னா இதே இடத்துல இருந்து தொடங்கலாம். இந்த லாஸ்ட் பாடல இருந்து தொடங்கலாம்.
கண்டிப்பா.
கண்டிப்பா கண்டிப்பா. ரொம்ப சந்தோஷம். இந்த ஒரு அருமையான தருணத்தை அமைச்சு கொடுத்த அனைத்து உயிர் நண்பர்களுக்கும் உங்களுக்கு ரொம்ப பெரிய மிகப்பெரிய நன்றி சொல்லி நீ கிளாஸ் நிறைவு பண்ணலாம். ஒரு நிமிஷம் சைலன்ஸ் பிரேயர் போட்டுட்டு ஓம் மந்திரம் சொல்லி கிளாஸ் நிறைவு பண்ணிக்கலாம். அப்படியே சைலன்ஸ் பிரேயர் உட்காருங்க ஒரே நிமிஷம். அருள் பெருஞ்சோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. நன்றி நன்றி நன்றி. மீண்டும் அடுத்த வாரம் சண்டே மீட் பண்ணுவோம்.
நன்றி sir.
நண்டிப்பா. Thank you thank you thank you to all.
Thank you, thank you.